<laughs> அக்கா, காலை பிடிச்சி ஆடி ஆடி கை கால்லாம் நோவுதுக்கா. சாப்பாடு எப்பக்கா போடுவீங்க? என்ன வசந்தி, எப்ப போடுவீங்கன்னு கேக்குற? எல்லாரும் சேர்ந்துதாம்மா செய்யணும். ஆளுக்கு ஒரு வேலையை எடுத்து போட்டு செஞ்சாதான் படபடன்னு திங்கிட்டு போக முடியும். ஐயே எக்கா, என்னக்கா சொல்தீவ? இனிமேட்டு தான் சமையணுமா? ஐயோ, எனக்கு வேற பசிக்குதுக்கா. சரி, செய்வோம். என்ன என்ன வசந்தி, ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். அதெல்லாம் வீணாவா? இங்க நல்லா இருக்கு பாத்துக்க இடம். அப்படியே கோயிலுக்கு வெளியே அழகா இருக்கு. உள்ளாரே கோயில் உள்ளாரே கிணத்து இருக்கு, அடிக்கிற பம்பும் இருக்கு. தண்ணி வேணும்னா அடிச்சு புடிச்சிக்கலாம். இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு பொறுமையா போனா கரெக்டா இருக்கும் பாத்துக்க. எல்லாரும் ரெண்டு மூணு பஸ் வந்து நிக்குது. அவங்கவுங்க சமைச்சு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. நம்ம முன்னாடியே போய் இடம் பிடிச்சி சமைச்சு சாப்பிட்டாதான் உண்டு பாத்துக்க. எல்லாம் சரிதான்க்கா, இருந்தாலும் யார் என்னத்தக்கா சமைப்பாங்க? எனக்கே ஏற்கனவே உடம்பு அடிச்சு போட்டாப்புல கை கால்லாம் வலிக்கு. அதான் என்னத்தை செய்யன்னு யோசிச்சு நிக்கேன். ஏம்மா, இத்தனை பேருக்கு சோறு வடிக்கிறது தான் கஷ்டம் பார்த்துக்கோ. நானும் லட்சுமியும் சேர்ந்து சோறு வடிச்சிடுறோம். நீங்களா மீதி விஷயம் குழம்பு பொரியல் அதெல்லாம் நீங்கள் செஞ்சிருங்க. என்ன பாத்தியா சின்ன பொண்ணு, இந்த ராணி அக்காவை குழம்பு சோறுலாம் என்ன வேலை இழுக்கும் தெரியுமா? பருப்பு வேக வைக்கணும், காய் கட் பண்ணணும், வறுக்கணும், பொரிக்கணும், தாளிக்கணும், 1008 வேலை. சோறு வடிக்கிறதுனா அவ்வளோ கஷ்டமா? அப்படியே தண்ணி ஊற்றி அரிசியை போட்டு சோறு வெந்துட்டு போகுது. இது ஒரு கதைன்னு அவங்க ரெண்டு பேரும் சோறு வடிப்பாங்களா? நம்ம எல்லா வேலையும் செஞ்சு நிற்கணும். இதெல்லாம் என்ன நியாயம்? நீங்கள் கேட்கப்படாதா? இதெல்லாம் இவ்வளவு கேட்க மாட்டாளுங்க. நான் ஒண்டியே கத்தி கத்தி நான் தான் கெட்ட பேர் வாங்கணும். கடைசியில் இவளுக்கு மட்டும் ஒரு வேலை செய்யாம உட்காந்து இருப்பாளுவ.
என்னென்ன நாள் முடி, ஆளுக்கு ஒரு வேலையை தான் செய்யணும். அப்ப அவங்க சமைக்கட்டும் அப்படின்னு நம்ம மட்டும் போய் தனியா உட்காந்து இருக்க முடியுமா என்ன?
வந்துட்டா நல்லவ. இவ செய்யணும், இவ செய்ய வேண்டியதானே, நம்மளையும் இல்லை சேர்த்து விட்றா. ஏ இழுவ, நீ அப்படியே வாயே திறக்காம நில்லு. ஏக்கா என்னக்கா, என்னையதான் வேலை விட்டா நான் செய்யறேன், அவ்வளோதான்க்கா. வேற என்னக்கா என்ன கேட்க சொல்றீவ? அப்ப என்னத்தையாவது பண்ணுங்க போங்க, நீங்களே எல்லாத்தையும் செய்யுங்க, என்னால ஒன்றும் முடியல.
எனக்கும் ஒன்றும் செய்ய தெரியாது பார்த்துக்க. எங்கள் வீட்லேயும் எங்கள் அத்தையே எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருமா. நான் போய் தின்னு தின்னியே பழகிருச்சு. இங்கேயும் வந்து அதே கதையை சொல்ல முடியுமா? சரி, நான் அந்த அக்காளுங்கிட்ட ஏதாவது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேட்டு நான் சாம்பாரை வச்சிடுறேன்.
அப்படியா சின்ன பொண்ணு? சரி, அப்ப நான் பொரியல் கூட்டு ஏதாவது பண்ணிடுறேன். அப்படியே நடிச்சு தள்ளிடுவாளுவ. ஒரு வாய் சோத்துக்கு என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. இப்ப வந்தாதான் தெரியுது, எல்லாரும் நல்லா மூஞ்சி முன்னாடி நல்லா இனிக்க இனிக்க பேசுற அளவு தவிர மனசு ஃபுல்லா விஷம். ஒரு வாய் சோறுக்கு போடுறதுக்கு என்னென்ன வேலை வாங்குற அளவு பாரு நம்மள. ஆனா என்னதான் இந்த சொல்லு சின்ன பொண்ணு, என்ன மாதிரிலாம் வராது பாத்துக்க.
ஒன்ன மாதிரி.
ஆமா சின்ன பொண்ணு, நான்லாம் என் வீடை தேடி யார் வந்தாலும் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேன் பாரு. அப்படி வாரி வாரி எல்லாருக்கும் வாரவங்க போறவங்கன்னு கணக்கே இல்லாம அப்படி செய்வேன் சின்ன பொண்ணு. ஆனா அதெல்லாம் யார் இப்ப இதெல்லாம் நினைச்சு பாக்குறது சொல்று? நன்றி கெட்ட உலகம். நம்ம செய்யறதெல்லாம் யாரும் நினைவுல கூட வச்சுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, அது சரி, நீ தானே.
ஏன் சின்ன பொண்ணு, உனக்கு மட்டும் நான் எதுவுமே செஞ்சதே இல்லை பாரு. போன வாரம் கூட என் வீட்டுக்கு வந்து சாப்பாடு கேட்டே, உனக்கு கொடுத்து அனுப்பிச்சேனே என்ன?
போன வாரம் எங்க வீட்டுல சொந்தக்காரவெல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு சாப்பாடே இல்லை. சரி குழம்பாவது உங்க வீட்டுல இருந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கரண்டி குழம்பு குடு 4 முடின்னு கேட்டா நீ என்னத்த சொன்ன? ஐயோ சின்ன பொண்ணு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா, இப்பதான் சாப்பிட்டு முடிச்சேன், நானே எங்க வீட்டுல தயிர் சாதம் தான் செஞ்சேன் அப்படின்னு. சரி தயிராவது கொஞ்ச நாள் குடுன்னு. அதுக்கு என்ன சொன்னேன்? ஐயோ தயிரே இல்லை சின்ன பொண்ணு, பொறைக்கு தான் ஒரு ஸ்பூன் தயிர் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் அரை ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி கலக்கி இந்தா சின்ன பொண்ணு மோருன்னு. நீ பேசுறியா?
என்ன சின்ன பொண்ணு பேசுற? ஏதாவது இருந்தா தானே கொடுக்க முடியும். இல்லாத நேரத்துல வந்து குடு குடுன்னா என்ன கொடுக்குறது? நானா இருக்கிறதாவது கொடுத்தேன்ல.
போதும் போதும், நீ படம் ஓட்டினதெல்லாம் மறுநாள் உன் பொண்ணுகிட்ட கேட்டா என்ன செய்யா நான் சாப்பிட்டேன்னு. எங்க அம்மா நேத்து குழம்பு ஃப்ரிட்ஜில் இருந்து வச்சு சூடு பண்ணி கொடுத்தாவத்தேன்னு சொன்னான்.
சே, ஒரு அறிவும் இல்லை இந்த சியானாக்கு. இதெல்லாம் போய் சொல்லி வச்சிருக்கா பாரு. என் பிரஸ்டீஜ் என்ன ஆவறது? நேற்று குழம்புலாம் சாப்பிட்றோன்னு தெரிஞ்ச என்ன என்னப்பா சின்ன பொண்ணு. வேற என்ன சின்ன பொண்ணு நான் பண்றது? பழசுப்பட்டது தான் சாப்பிட்டு குடும்பத்தை ஓட்டி ஆகணும் பார்த்துக்க. இதெல்லாம் கேட்க நம்ம கஷ்டத்தெல்லாம் போய் வெளியே சொல்லி இருக்க முடியுமா?
ஏய் ஏய் ஏய், ரொம்ப நடிக்காத என்ன. நான் உன்கிட்ட குழம்பு வாங்க வந்தல, அதுக்கு மறுநாள் தான் நேற்று குழம்புன்னு சொன்னான். அப்ப உன் வீட்டுல குழம்பு இருந்திருக்கு, நீ ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டு குழம்பே இல்லைன்னு வேஷம் போட்டிருக்கல.
ஐயோ கரெக்டா கேட்டா இப்போ என்ன பண்ணு? சும்மா கடை சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஏ இழுவ, அப்படியே வாயை திறக்காம நிக்கா பாரு. ஏக்கா என்ன? ஆமா என்னன்னு சொல்லாத ஒண்ணுதான் குறை, அப்படியே வெட்டி கீச்சிருவ. ஏன் உனக்கு எவ்வளோ தூரம் கொடுத்துருக்கேன், எவ்வளோ தூரம் செஞ்சிருக்க, என்னத்தையாவது இப்ப சொல்ல வேண்டியதா? அவன் நம்ம பேச்சு பேசுறா பேசட்டும் நினைச்சு வேடிக்கை பார்க்கறியா? அப்படியே உனக்கு மன குளிருதா? நீ கேட்க வேண்டியதெல்லாம் அவ கேட்கறானே. ஏக்கா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லக்கா. நீங்க எதுவும் எனக்கு கொடுக்கலனா கூட பரவாயில்லக்கா. நீங்க அப்பப்போ வாங்கிட்டு போற குழம்பு கிண்ணம் சோறு கிண்ணம் அதெல்லாம் கொடுத்துருங்கக்கா. கனி ஸ்கூலுக்கு போகிற கிண்ணக்கா, அதெல்லாம் வேணும் வேணும்னு கேட்டு ஒரே அழ. அதுக்கப்புறமேட்டா கடைக்கு போய் நானும் அதே மாதிரியே கிண்ணத்தை வாங்கின்னு வந்து கொடுத்தேங்க்கா. உங்ககிட்ட கேட்டு கேட்டு பார்த்தேன், நீங்கள் கொடுக்குற மாதிரியே தெரியல. அதை மட்டும் திருப்பி கொடுத்துருங்கக்கா. அப்படியே நடிச்சிருவா. நான் சாக்குன்னு இந்த இழுவ என்ன சாமர்த்தியமா பாத்திரத்தெல்லாம் திரும்பி கொடுன்னு கேக்குறா. ஏ இழுவ, நான் என்ன அப்படியே எடுத்துட்டு ஊரை விட்டா ஓடி இருப்பேன்? அப்படியே பாத்திரம் பாத்திரன்ற. சே, எப்படி பேசுறா பத்தியா சின்ன பொண்ணு? ஒரு நம்பிக்கை கிடையாது. நான் மட்டும் 100 1000ன்னு அப்படியே கொடுக்கணும், அதெல்லாம் கணக்கு கிடையாது. இப்ப அதெல்லாம் பேச்சா வருதா பாரு. இவ ஒரு குண்டான கொடுத்துட்டாலாம். எம்மா பேச்சா இப்படி பொட்டை மொட்டை வெளியில வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி திரியிறா பாரு.
என்னம்மா முடிவு பண்ணிட்டீங்களா என்ன செய்யறதுன்னு? அவ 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 காரியத்துல என்ன கண்ணா இருக்காளுவ. எக்கா ராணி அக்கா, ஆளுக்கு ஒரு வேலையா செய்யறது தான்க்கா முடிவு பண்ணுது. இப்ப சின்ன பொண்ணு வந்து சாம்பார் செஞ்சிடறாளாம், இழுவ வந்து பொரியல் கூட்டெல்லாம் வச்சிடறாளாம். பரவு எனக்கு எந்த வேலையும் இல்லை பார்த்தீங்களா? நான் அப்படியே எடுபடி வேலையா ஏதாவது ஒன்று நீங்கள் கேட்கறதெல்லாம் பண்ணின்னு அப்படியே வேலையை பார்த்துக்கிறேன்க்கா. என்ன சொல்றீவ? அப்படியாம்மா? இல்லைன்னா ஒன்று பண்ணலாம்க்கா, நான் மோர் தாளிச்சிடுறேன். ஆமா மோர் தாளிச்சிருவேன். இதெல்லாம் ஒரு வேலையாட்டி? பேசாம நீ போய் சும்மா உட்காரு. எப்பயும் வழக்கம் போல வந்து ஓசி சோறு தின்னுவல, அதே மாதிரியே வந்து தின்ட்டு போ. ஆமா நான் ஓசி சோறு திங்க இவ பார்த்தா மூஞ்சி ஆளி பத்தியா மாலை போட்டுருக்கேன்னு பாக்குறேன், இல்லைன்னா என்ன பண்ணுவனே தெரியாது. எம்மா எம்மா வந்த இடத்துல சண்டை வேணாமா, நாலு பேர் பாக்குற மாதிரி நடந்துக்காதீங்கம்மா. சரி நீ ரசம் வச்சிரு வசந்தி. ரசம் வைக்கிறாள். ஆக மொத்தம் என்ன வேலை வாங்கணும், நான் நிம்மதியாவே இருந்துடக்கூடாது. அவ அவளுக்கு என்ன பண்ணுதோ தெரியல. நான் சும்மா இப்படி உக்காந்தா கூட அப்படியே என்ன திரு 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 திருன்னு முளைப்பாள் பாரு. எக்கா ரசத்துக்கெல்லாம் ஒரு கை பக்குவம் வேணும்க்கா, அப்பதான்க்கா நல்லா இருக்கும். இல்லைன்னா நல்லாவா இருக்கும்? அப்படியே அவங்க கை பக்குவத்துல அப்படியே மணக்கும்க்கா. அதெல்லாம் எனக்கு வராது பாத்துக்கோங்கக்கா. நான்லாம் ரசம் வச்சு பல மாசம் ஆகுது. அதெல்லாம் உங்களை மாதிரி நல்லா செஞ்சு செஞ்சு பழகணும் வச்சாதான்க்கா நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒன்று பண்ணலாம்க்கா, நீங்கள் ரசத்துக்கு தேவையான பொருள்லாம் நல்லா அரைச்சி கொடுத்துருங்கக்கா, நான் தாளிச்சிடுறேன். என்ன சொல்றீங்க? என்ன சின்ன பொண்ணு, நான் சொல்றது சரிதானே?
நானும் பொம்பளை புள்ளையா அடக்கமா ஒடுக்கமா இருக்கணும் தான் நினைச்சுன்னு இவ்வளோ நாளா கம்முன்னு இருந்தேன். என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு. ஓவரா பண்ணின்னு இருக்க பாத்துக்க.
என்ன பொண்ணு அவ மாலை போட்டிருக்காவல்ல, அடிக்கப்படாது.
ஆமா ஆமா, மாலை போட்டிருக்கவங்கள தான் அடிக்கக்கூடாது. ஒரு சாமி இன்னொரு சாமியை அடிக்கலாம், தப்பு கிடையாது. நானுன்றதோட கண்ணுல குத்துறதோட நிறுத்திட்டேன். அந்த சாமியா இருந்தது கண்ணோட புடுங்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
அப்படியே நடிச்சிருவாளுவ. ஏன் சின்ன பொண்ணு? ஏக்கா நீங்க இவ்வளவு நடிப்பெல்லாம் நம்புறீங்களா? இவ்வளவு எல்லாம் ஒரே கூட்டு கலவாணிதான்க்கா. எவ்வளவு இப்படிதான் பண்ணுவாளுங்க எங்க போனாலும். இவளுங்க கிட்ட ஒரு நிம்மதி கிடையாது. இவளுங்க நம்பினா நடுத்தேர் தான் நமக்கு. வாங்க நம்ம சட்டு புட்டுன்னு போய் சோத்து ஆக்குவோம். ஏதோ வெந்ததோ வேவாத்தோ வெள்ளை சோறையாவது அள்ளி போட்டு தின்ட்டு போவோம். இவ்வளவுலாம் நம்பி வந்தோம்ல, நம்மள சொல்லணும்.
என்ன நாள் முடி ஒரு பிரியாணி கொண்ட மட்டும் தனியா உருந்து வருது.
நல்லா பாரு சின்ன பொண்ணு, அது நம்ம லட்சுமி அக்கா. ஏ சின்ன பொண்ணு வந்தேன்னு வச்சுக்கேன், என்னை பார்த்தா எப்படி தெரியுது? இடு லட்சுமி, அவளவு எப்பயும் இப்படிதானே விளையாடிட்டு கிடப்பாளுவ. அவளுங்கிட்ட எதுக்கு மல்லு கட்டி நிக்க? என்ன ராணி அக்கா, நீங்க ஏதோ ஒரு குண்டான மறைச்சு மறைச்சு எடுத்துன்னு வராப்புல இருக்கு.
ஏம்மா, தலை மேலே தூக்கி வச்சுன்னு வர, இதில் மறைச்சு மறைச்சு எத்துன்னு வரதுக்கு என்னம்மா இருக்கு? அது ஒன்றும் இல்லை, பிள்ளைகளை கூட்டின்னு வரேன் பார்த்தியா, அது அது வேணும் இது வேணும் அங்கே போகணும் இங்கே போகணுன்னுவேன். எல்லாத்தையும் பார்க்குறதெல்லாம் கேட்குங்க. அது அதையும் வாங்கி கொடுக்க முடியாது பார்த்தியா. அப்படியே வாங்கி கொடுத்தாலும் நல்லாவே இருக்க மாட்டுது. வீட்டுக்கு போனோடனே ஜுரம் காய்ச்சல்னு வந்துடுது. அதான் வீட்டிலேருந்து வரக்குள்ளே கொஞ்சம் லெமன் சோறு புளி சோறுலாம் கட்டி எடுத்துன்னு வந்தேன். சாப்பிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது பார்த்தியா. பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துடல ஆயிடுச்சு. அதான் கொஞ்சம் வாயில் போட்டுக்கின்னு அதுக்கப்புறம் சமைப்போம்னு சொல்லிட்டு. எப்போ வாக்கா வாக்கா, எனக்கே பசி உயிர் போறாப்புல இருக்கு. எனக்கு வாயில ஒரு வா அள்ளி போட்டாதான்க்கா வேலை புரியும். வாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். எல்லாரும் இப்போ உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், வேலை ஒன்றும் புரியாது, மத மதன்னு இருக்கும். நல்லா பசியோட எல்லா வேலையும் செஞ்சாதான் வர படபடன்னு ஆகும் பார்த்துக்க. வாங்க. அதுவும் இல்லாம அரிசி பருப்பு எல்லாத்தையும் போட்டு விட்டா வெந்துன்னு கிடக்கும். அந்த நேரத்தில் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போவே சாப்பிட உட்காந்துங்கன்னா ஊனு கதை பேசின்னு சமைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடும். அப்புறம் இருட்டாயிடும். பஸ் இருட்டில் டிரைவரால ஓட்டின்னு போக முடியாது. அவன் சொல்லி தான் அனுப்பிச்சான் பார்த்துக்கோங்க. சீக்கிரமா செஞ்சாதான் சீக்கிரமா புறப்பட போக முடியும்னு சொல்லி அனுப்பிச்சான். வாங்க போய் படபடன்னு சமைப்போம், அதுக்கப்புறம் சாப்பிட்ற வேலையில பார்ப்போம். அது சரி, லட்சுமி சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. நம்ம போய் சாப்பாட்டுலாம் போட்டு விட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து சாப்பிட்டுக்குன்னா கரெக்டாக இருக்கும். சாப்பாடு ரெடி ஆகிறதுக்குள்ள மற்றவங்களுக்கு சாப்பாடு பரிமாறிட்டு பிறகு நம்ம போட்டு சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும். வாங்க போய் விறுவிறுன்னு செய்வோம். நாங்கள் சோத்துக்கு ஒலை வச்சு சோறு வைக்கிறோம், நீங்கள் போய் ஆளாளுக்கு விட்ட வேலையெல்லாம் செய்யுங்க. பாத்தியா சின்ன பொண்ணு, ஒரு வாய் சோறு கொடுக்கறதுக்கு என்ன பேச்சு பேசுறாளுவ. இவ்வளவு ரெண்டு பேரும் திங்கலான்னு வந்திருப்பாளுவ போல. நம்ம வந்து எங்களுக்கும் ஒரு ஆ கொடுங்களேன்னதுக்காக எப்படி பேசுறாளுவ பாரு, மாத்தி மாத்தி. சே, என்னதான் இருந்தாலும் என்ன மாதிரிலாம் வர முடியாதுல்ல.
எப்படி ஒரு பொரி பாக்கெட் வாங்கின்னு உன் பொண்ணுக்கே கொடுக்காம மறைச்சு மறைச்சு தின்னியே, அப்படியா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி பேசுற? என்னை பத்தி தெரிஞ்சும் அது பொரி பாக்கெட்டோட கீழே கொட்டிக்கிச்சு. அது என்ன உணவு பொருளை போய் தூக்கி கடாச முடியுமா? எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு வீணாக்கிறதெல்லாம் பிடிக்காது பார்த்துக்க. அப்போ என் மோவை ரொம்ப சின்ன பொம்மாவை, அவளுக்கு போய் எப்படி அதெல்லாம் கொடுக்குறது? அப்பயே நான் கேட்டேன் வேணுமா செய்யணான்னு, வேணாமா நீயே தின்னுன்னு சொல்லிட்டா. பிறவு அது ஒரு கதைன்னு வந்து பேசின்னு கிடக்க. என்ன வேலைலாம் எப்படி நடக்குது? படப்படன்னு செய்யுங்க. அப்படியே பெராக்கு பார்த்துன்னு கும்ப கும்பலா கூடி நிக்காதீவ. ஆட்கள் எல்லாம் அங்க பசியோட இருக்காவ. நாங்க செய்யறதுலாம் இருக்கட்டும், நீ என்ன வந்து எல்லாரையும் ஆர்டர் போட்டுன்னு இருக்க? நீ என்ன வேலை செய்யற? ஏன் நான் தான் உங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு யார் யார் என்னென்ன செய்யறாங்க எப்படி எப்படி இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு இருக்கேன்ல. பிறகு நான் இங்க உட்காந்துக்கிட்டா மற்ற வேலையெல்லாம் யார் பாப்பா? மற்ற வேலையெல்லாம் நீ வந்து பார்த்து கீக்க வேணாம். எல்லாரும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க கரெக்டாக பார்க்குறாங்க. இங்கே சோறு வடிக்கிற இடத்துல வந்து நீ ஏதாவது ஒரு வேலை செய்யி. வசந்தி என்ன பேசுற நீ? நாங்க போய் எல்லா வேலையும் பார்த்துட்டு வரேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சோறு பொங்கணும் சோறு பொங்கணும்னு அது வாங்கணும் இது வாங்கணும்னு லிஸ்ட்டு போட்டு எல்லாத்தையும் வாங்குனீங்க. நான் தான் காசு கேட்குறேன் ஏமாத்திடுவேன்னு சொல்லிட்டு எல்லா காசையும் கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுத்தா நானே வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொன்னீங்க. வாங்கிட்டு வந்தீங்க. இப்போ வாங்கிட்டு வந்தீங்களா? வாங்கிட்டே வரல. இப்போதான் நான் செல்லு அனுப்பிச்சிருக்கேன்.
செல்லு அமிச்சியா? ஆமா, பின்ன வேற யார் போடுவா? அதான் செல்லு போயிருக்கான். அவனுக்கு உள்ளூர்ல வடக்கு எது கிழக்கு எதுன்னு தெரியாது. அந்த ஆள் எதுக்கு அமிச்ச? அது புது ஊரு, எங்கேயாவது போனா என்ன ஆவறது? வண்டியும் இல்ல ஒன்றும் இல்ல, எப்படி அவர் போயிட்டு வருவார்? அவர் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா? ஓவே பேசாத உமா, டிரைவர் அண்ணனுக்கு இந்த ஊருக்கு எல்லாருமே தெரியுமா, பழக்கப்பட்ட ஊர் தானா, அவர் கூட தான் போயிருக்கான். நீ எதுக்கு பார்த்து என் வீட்டுக்காரன்ட்ட பேசுற? உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். இதோ பாருமா, உன்ன மாதிரிலாம் எல்லார்ட்டையும் என்னால் மூஞ்சால அடிச்ச மாதிரி பேச முடியாது. நான் தான் குழு தலைவி, நான் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும். அப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன தானே எல்லாம் வந்து கேட்பீங்க? ஆமா, பெரிய குழு தலைவி வெட்டி கீச்சிட்டா. யார் யார் நீ எப்படி எப்படி ஏமாத்தின்னு இருக்கன்னு எனக்கு தெரியாதா? ஆமா, நான் ஏமாத்தா நீ கண்டியோ? ஆமா ஆமா, நீ ஏமாத்தாததால தான் நான் சொல்றேன் பாரு. ஆளையும் மூஞ்சியும் பாரு, இதுலயே எல்லார்கிட்ட இருந்து 2000 ரூபாய் அடிச்சிட்ட. சி, உன்கிட்ட என்னால பேச முடியாது. இருக்கிற வேலையை செய்யுங்க, அவ்வளவுதான். அங்க நிறைய போட்ட வேலை போட்டபடி கிடக்கு. செல்லு வேற வந்தானா என்னன்னு தெரியல, நான் போய் பார்க்கேன். ஏய் ஏய், என் புருஷனை நீ என்னடி பாக்குற? ஏய் இல்ல, அதை விடு, அதெல்லாம் தினமும் தானே நடக்குது, ஏதோ புதுசா நடக்கிற மாதிரி கத்துவ. நம்ம என்ன பண்றோம், இன்னும் இவகிட்ட சேர வேணாம். இல்லை, இன்னும் ஒரு 2 மாசம் தானே இருக்கு, எல்லாத்தையும் முடிச்ச உடனே தூக்கி கடாசிட்டு நான் ஒரு குழு ஆரம்பிக்கிறேன். தலைவி நான் தான், நீ வரையா என்ன? என்ன இவ பதிலே சொல்லாம சிரிப்பிட்டு போறா? போடி போ, அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு ஏன்ட்ட தானே வந்தாகணும். ஏன் சின்ன பொண்ணு நீ என்ன சொல்ற? நீ வேணா துணை தலைவியா இரு சின்ன பொண்ணு.
யாரு? நானு. உன்னால நான் ஒன்னும் எதுவும் கேஸ் உள்ளதான் போல, அதையும் போக வச்சுட்டாரு பாத்துக்க.
ஒரே அடிதான் சிலுப்புற அழுவ. ஏக்கா, ராணி அக்கா, லட்சுமி அக்கா, நீங்க என்ன சொல்றீங்க? அம்மா ஆளை விடுத்தாயே, நாங்க போய் சோற பொங்குறோம்.
அம்மா வசந்தி.
என்னே முத்துப்பண்டியனே, நீ இங்கதான் இருக்கியானே? என்னே ஊருக்குள்ளலாம் நீ அப்படியே பத்து தெருவுக்கு பந்தாண்ட இருந்தா கூட நம்ம முத்துப்பாண்டியண்ணா அங்கதான் இருக்காவன்னு எல்லாருக்கும் தெரியும்னா. அப்படி இருப்பியேனா? இப்ப பாருண்ணா, இந்த கோயிலுக்கு வந்து மாலை போட்டவொடனே நீ இருக்கிற இடமே தெரியாத மாதிரி இருக்கியேனா. என்னை பார்க்க கூட இல்ல, தங்கச்சியை கண்டுக்கவே இல்லை பாத்தியானே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. என்ன தங்கச்சி, யார் யாரையோ கூப்பிடுற, வரியா ஆள் சேர்க்கன்னு என்ன கூப்பிடல பத்தியா?
அட கடவுளே, இவன் பொண்டாட்டியே இந்த ஆளை நம்பி ஒரு 10 ரூபாய் தராது. யாராவது இந்த ஆளுக்கு குடிக்கிறதுக்கு கிடிக்கிறதுக்கு ஏதாவது 100 50 கொடுத்தீங்கன்னா எனக்கு கேட்கக்கூடாது, ஏன்ட்டெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா நான் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லு. பொண்டாட்டியே அவனை நம்பாம காசு கொடுக்காது வேலைக்கிடும். இதுல இந்த ஆளை வந்து 1 லட்சம் 2 லட்சம் சங்கத்துல சேர்த்து விட்டுட்டு ஏமாத்திட்டு போயிட்டானா அதனால அடைக்கிறதுக்கு தெரு தெருவா பிச்சை தான் எடுக்கணும். ஐயோ, இந்த ஆள்கிட்ட வேற என்னத்தை பேசி சமாளிக்கிறது? அதான் முடியாதுன்னு சொன்னா வேற அப்பப்ப அந்த லட்சுமி தெரியாம கோழி ஆடு முட்டை அந்த மாதிரி இந்த ஆள் தான் தரான். என்னத்தையாவது சொல்லி சமாளிக்கணுமே. என்னத்தை பண்ணு?
<laughs> ஏனே முத்து பண்ணியனே, வண்ண சேர்க்காம யாரனே நான் சேர்ப்பேன்? இந்த ஊர்ல என்ன நம்புற மதிக்கிற ஒரே ஆளு நீ தானே. இப்பதானே நான் ஆள் ஒண்ணு ஒண்ணா சேர்த்துன்னு இருக்கேன். நீ நல்ல ஆளா புடிச்சின்னு வானே, உனக்கு கண்டிப்பா சேர்த்துக்கிறேன்.
சரிம்மா வசந்தி, அண்ணன் ஆளோட வரேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. ஐயோ, இந்த ஆள் வேற ஆளோட வரேன்ட்டு போயிருக்கான். யாரையாவது கூட்டின்னு வந்து சேரணுவானா? அது சரி, இந்த ஆள் சொல்றதை நம்பி யார் வந்து சேர போறா? ஏன் சின்ன பொண்ணு, இந்த ஊரை பாத்தியா? என்ன பச்சை பசேன்னு சிலு சிலுன்னு எவ்வளோ அமைதியா இருக்குல்ல. மாடு ஆடு நாங்கெல்லாம் ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்படி இருக்கு சின்ன பொண்ணு இந்த ஊரு. அப்படியே இந்த ஊரை விட்டு போக மனசே இல்லை, அவ்வளோ அமைதியா சாந்தமா ஒரு நிம்மதியா இருக்கு சின்ன பொண்ணு. ஆனா நம்ம ஊர்ல அப்படி இல்லை பாத்தியா?
ஏன் உனக்கு தெரியாதா ஏன் இந்த ஊர் இப்படி இருக்குன்னு?
ஏன் சின்ன பொண்ணு?
ஏன்னா இந்த ஊர்ல தான் நீ இல்லைல்ல, அதான் எல்லாம் அமைதியா சந்தோஷமா இருக்காங்க, எந்த கலவரமும் இல்லாம.
ஆமா, இவாளா ரொம்ப நல்லவ.
பூச்சி பூச்சி சியனா, உங்க அம்மா பாக்காவட்டி. கனி, எங்க அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாவட்டி.
கனி, ஏது உனக்கு அது முறுக்கலாம்? யார் கொடுத்தது?
எம்மா தோல, நான் வேணாம் சொன்னேன். சியானா தான் கேட்கவே இல்ல. பக்கத்து பஸ்ஸுக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க தான் இதெல்லாம் கொடுத்தாங்க. நான் போய் வாங்கியே வேணாம் தான் சொன்னேன். சியானா தான் கேட்கவே இல்ல.
அப்படியே வந்தேனே அவ்வளவுதான் பாத்துக்கோ. கீழே போடு மொத அதை. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கோம் உன்கிட்ட, யார்ட்டையும் வாங்கக்கூடாது, வாங்கி தின்னக்கூடாதுன்னு.
ஏன் மக்களே, யாரும் தெரியாத ஆட்கள் கிட்டலாம் வாங்கக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? என்ன சியானா?
எத்தே, எங்க அம்மா தான் சொல்லுவாவே, யாராச்சும் திங்க ஏதாவது கொடுத்தா வாங்கி டக்குனு வாயில போட்டுக்கணுமா, இல்லைன்னா வேற யாராவது வாங்கிப்பாங்களா, பந்திக்கு முந்திக்கடின்னு சொல்லுவாவத்தே. எங்க அம்மாலாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாவ.
ஐயோ, இவ வேற நல்ல நேரமா பார்த்து மானத்தை வாங்கி தொலைகிறா. அவளுக்கு என்ன கிடக்கு? மாசம் 1 லட்சம் 1.5 லட்சம் அவன் புருஷன் சம்பாதிக்கிறான், கீழே போடுன்னுவா. நானும் என்ன பண்றது? ஐயோ, இப்ப வேற என்ன தியாதி இவ்வளவு சொல்லுவாளுவே. இதான் சாக்குன்னு வந்து அட்வைஸ் பண்றேன்னு காதுல இருந்து ரத்தமே வர வச்சிருவாளுவலே. ஏன்னா ஏன் சியானா இப்படி பண்ற? பஞ்ச பரதேசி மாதிரி பண்ணுவ. அம்மா உனக்கு எதுவுமே வாங்கி கொடுத்ததே இல்லையா? மரியாதை எல்லாம் கீழே போடு சியானா. என்ன சியானா பண்றதெல்லாம் தேவையில்லாத வேலை. கெட்ட கெட்ட பழக்கம்லாம் கத்துன்னு வர. யார்கிட்ட இருந்தா கத்துக்கிறேன்னு தெரியல. வான்ட்டு இருந்து அவளா இல்ல அவகிட்ட இருந்து நீ ஏன் தெரியல.
எம்மா, நீ தானம்மா சொன்ன.
வாய மூடுடி. ஏன் சியானா எங்க போற?
எம்மா, இது கொண்டு கீழே போட.
கீழெல்லாம் போட வேணாம்.
இங்க குடு, சாப்பாட்டெல்லாம் வீணாக்குவ. அம்மா சாப்பிடுறேன்.
வசந்தி தங்கச்சி.
என்னே, வானே வானே, சாப்பிட்டியானே?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் வசந்தி, அண்ணன் திருப்தியா சாப்பிட்டேன்.
ஆ, சரி சரிண்ணே, போய் பஸ்ல உட்காரலாம் வாங்க.
அம்மா தங்கச்சி, நீ ஆள் கிடைக்காம சுத்தி சுத்தி கஷ்டப்பட்டு இருந்தல்லம்மா, அண்ணன் உனக்காண்டி ஒரு ஆளை கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ஆளை கூட்டு வந்திருக்கியா? யார் அது ஒண்ணு நம்பி வந்தது? ஏனே போனே, சும்மா விளையாடின்னு கிடப்ப.
வசந்தி, நிஜமாதாம்மா சொல்றேன், நீ இப்படி கஷ்டப்படக்குள்ள அண்ணன் உனக்கு கஷ்டப்பட விடுவானாமா? இருமா. ஷாருக் கான், ஷாருக் கான் வாங்க.
என்ன ஷாருக் கானா? என்ன நிஜமாலே ஒரு ஆளை கூட்டின்னு வந்திருக்காரு. ஐயோ, இது எங்க போய் முடிய போதோ? என்ன என்னனே, இவர் பார்க்க நம்ம ஊர் ஆள் மாதிரியே தெரியல. என்னன்னு சொல்லுதே?
ஆமா வசந்தி, ரொம்ப கஷ்டப்பட்டு சம்மதிக்க வச்சு கூட்டாந்த பாத்துக்க. இந்த ஊரே இவர் கண்ட்ரோல்ல தான் இருக்கான்.
என்னது, ஊரே கண்ட்ரோல்ல இருக்கா? ஒருவேளை ஊர் தலைவரா இருப்பாரோ? சார். ஆ ஆ. சார், சார், நீங்க குழுல சேர உங்களுக்கு சம்மதமா? ஆ ஆ. அப்படியா? நீங்க எந்த ஊர் சார்? என்ன சார் பண்றீங்க?
என்ன கேள்வி கேக்குற? இந்த ஊர்ல இருக்க மொத்த கண்ட்ரோலும் என்கிட்ட தான் இருக்கு.
ஐயோ, அப்ப பெரிய தலைக்கட்டா தான் இருப்பார் போல. அதான் பார்த்தாலே தெரியுது, நல்லா தலைக்கட்டே பெருசா தானே இருக்கு. சார், அதுக்கு முன்னாடி நீங்க என்ன வேலை பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இதான் சொன்னேனேம்மா, இந்த ஊரே என் கண்ட்ரோல்ல தான் இருக்குன்னு. அங்க பாரு, அந்த மூலையில இருந்து இந்த மூலை வரைக்கும் கண்ணுக்கு தெரியிற இடம் எல்லாம்.
அட கடவுளே சார், எல்லா இடமும் உங்களுதா சார்? ஐயோ, உங்களை மாதிரி ஆளை நான் இப்பதான் சார் நேர்ல பாக்குறேன். படத்துல, நாட்டாம படத்துல தான் சார் பார்த்திருக்கேன்.
ஏம்மா, அது இல்லம்மா, அந்த ஊர்ல இருந்து இந்த ஊர் வரைக்கும் சுத்தி இருக்க எல்லா இடத்துலயும் மேயிற மாட்டை ஃபுல்லா நான் தாம்மா மேய்க்கிறேன்.
அட பாவி, இவ்வளோ நேரம் ஜமீன்தார் ரேஞ்சுக்கு பில்டப் கொடுத்துருந்த. என்ன நீங்க பேசுற தமிழே வேற மாதிரி இருக்குனே. நீங்க எந்த ஊரு?
அம்மா, நான் பீகார், பீகார்.
பீகாரா?